ونصلي على رسوله الكريم அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹுவினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய இந்த சபையிலே பங்கெடுத்திருக்கிற என் மீதும் உங்கள் மீதும் என்னுடைய உங்களுடைய குடும்பத்தினர், என்னுடைய உங்களுடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களில் வாழ்ந்து மண்ணறைகளில் இருப்பவர்கள் மீதும் அல்லாஹுவின் கருணையும் மன்னிப்பும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, அல்ஹம்துலில்லா சும்மா அல்ஹம்துலில்லா. உங்கள் உள்ளத்திலே ஆழமாக நீங்கள் சொல்ல வேண்டும் அல்லாஹுடைய புகழ் பாடுதல். மீண்டும் ஒரு ரமலான் நல்ல ஆரோக்கியத்தோடு நல்ல மனநிலையோடு பள்ளிக்கு நடந்து வந்து இறைவனை தொழுது இபாதத்துகள் செய்கிற ஒரு அரிய உயரிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறார். அதற்காகத்தான் உங்கள் உள்ளத்திலே இருந்து நீங்கள் சொல்ல வேண்டும் அல்ஹம்துலில்லாஹ். கடந்த போன வெள்ளிக்கிழமை, நேற்று தானே வெள்ளிக்கிழமை, காலைல அப்படியே உறங்கி எழும்பி பார்க்கிறோம். அப்படியே போனை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஜனாசா செய்தி. காலை ஏழரை மணிக்கு ஒரு மௌலவி அவர்கள் இறந்தார்கள் நேற்று காலையில். இப்ப மனிதனுடைய வாழ்க்கையை பார்த்தீர்களா? அவர் எவ்வளவு நினைத்திருப்பார்? ரமலானுக்கு இன்னும் ஒரு இரு தினங்கள் தான் இருக்கிறது, நிறைய அமல்கள் செய்யலாம், இபாதத்துகள் செய்யலாம், நின்று வணங்கலாம், இப்படி எல்லாம் யோசித்திருப்பார்கள். அல்லாஹ் அவருக்கு நாடவில்லை. யாருக்கு அல்லாஹ் ஹைரை நலவை நாடுகிறானோ, பெருமானார் சொன்னார்கள் ஒரு அழகான ஒரு ஹதீஸ், அதை நீங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். இதா அராதல்லாஹு பிஅப்தின் ஹைரா, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ஹைரையும் நலவையும் சிறப்பையும் நாடிவிட்டால் இஸ்தஅமல்ஹு, என்ன செய்வான் அல்லாஹ்? செல்வத்தை வாரி வழங்குவானா, பதவியை தருவானா, புகழை தருவானா, மற்ற நிலைகளை தருவானா? அதெல்லாம் ரெண்டாவது. ஒரு அடியானுக்கு ஹைரை நாடுவதிலேயே சிறந்தது எது? அவனுக்கு அமல் செய்கிற தௌஃபீக்கை அல்லாஹ் தருவான். இப்ப இந்த சபையில வந்து பயான் கேட்க கேட்கறதுக்காக இங்க அமர்ந்து இருக்கிறீர்களே, அல்லாஹ் உங்களுக்கு ஹைரை நலவை நாடி இருக்கிறான். பலர்கள் வேலை இருந்தது போனாங்க வந்தாங்க, அது வேறு. ஆனா இங்க அமரக்கூடிய மக்களாக என்னை உங்களையும் அல்லாஹ் தேர்வு செய்தானே, அப்ப இந்த நன்மை இந்த நாட்டத்தை அல்லாஹ் உங்களுக்கு நாடி இருக்கிறான். இந்த ஒரு இருபது நிமிடம் இங்கே அமர்வதால் நமக்கு என்ன குறைவு ஏற்பட்டு விட போகிறது? தொழுகைக்காக வரக்கூடிய நீங்க ஏதாவது நிர்பந்தமான வேலையா ஓகே கிளம்புங்க போகலாம் போலாம். ஆனா இன்னைக்கு பயான் சபைன்னா எப்படி ஆகி போச்சு? ஒரு சடைவாக, ஒரு சரி கேட்டா என்ன கேட்கலாம் என்ன, இப்படியான மனநிலைக்கு நாம் ஆளாகி விட்டோம். ஏன் ரமலானிலே தொடர் பயான்கள் ஏற்பாடு செய்யப்படுகிறது? எந்த பள்ளிவாசல் எடுத்துக்கொண்டாலும் இரண்டு மாதத்துக்கு முன்னாடியே போன் பண்ணுவாங்க, ஹஸ்ரத் இங்க இங்க வரீங்களா அங்க வரீங்களா, டேட் இருக்கான்னு. அப்ப ஏன் அந்த நேரத்தை நம்ம ஈமானை சார்ஜ் பண்ணுவதற்கான ஒரு களம் தான் இந்த உரை நிகழ்த்தக்கூடிய சபைகள்.
அப்ப இந்த இடத்துல இத்தனை பேர் நம்ம தொழுதாலும் இந்த இடத்திலே அமர்ந்து ஒரு உரையை கேட்கிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்தானே. ஒரு நாளைக்கு மற்ற இருபது நிமிடத்தையும் அரை மணி நேரத்தை நம்ம எவ்வளவு வீணாக கழி, ஏன் ரமதான்லே கூட கழிக்கிறோமா இல்லையா? அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அப்ப அல்லாஹ்வுடைய உபதேசத்தை கேட்பதிலே அவ்வளவு ஆழமான நன்மைகள் இருக்கிறது, சாதாரண நன்மை அல்ல. ரமதான் முடிகிற வரை இங்கே தொடர்ச்சியாக உரைகள், உபதேசங்கள் பல இமாம்களை கொண்டு நடத்தப்பட இருக்கிறது. மக்களாகி உங்களுடைய சப்போர்ட் இருக்கணும். நாங்கள் தொழுகுவோம், அந்த டைம்ல நான் போய் குர்ஆன் ஓதிக்குவேனே, அந்த டைம்ல உட்கார்ந்து நான் தனியா திக்ர் செஞ்சுக்குவேனே, நன்மைதான். ஆனா இப்படி ஒரு வெரைட்டியான நன்மை கிடைக்கும் போது அதில் நமக்கு ஆர்வம் வரணுமா இல்லையா? முதல்ல நம்ம எப்படிங்க பயானுக்கு போனோம்? ஆரம்ப காலம் two thousand two thousand five அந்த காலங்கள்லாம் எப்படி இருந்துச்சு? பஸ் பிடிச்சி வேன் பிடிச்சி எங்க பயான் கேட்டாலும் ஓடி அங்க போய் முதல் ஆளா உட்காந்துருவாங்க. ஆனா இன்னைக்கு என்னது, லைவ்ல போடுறாங்க ஹஸ்ரத், நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு வீட்டுல உட்காந்து எவ்வளோ என்ன டாபிக்ல பயான் வேணுங்க நாங்களே கேட்டுக்கிறோம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனா ஒரு சபையில உட்கார்ந்து கேட்கிறீங்களே, இந்த நன்மை கிடைக்குமா? பள்ளியில உட்கார்ந்து கேட்கிறீங்களே, யார் இறை இல்லத்திலே அமர்ந்து மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பார்களோ அல்லது படிப்பார்களோ என்ன நன்மை தெரியுமா? என்ன நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான் சொல்லுங்க, சொல்லுங்க பாய். பரிபூரணமான ஹஜ்ஜு செய்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். இந்த முதல் நாளுனால இதெல்லாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒரு ஹஜ்ஜுக்கு போகணும்னா எவ்வளவு சிரமம், எவ்வளவு பொருளாதாரம், எவ்வளவு விதமான உடல் உழைப்புகள். அந்த ஹஜ்ஜில கிடைக்கிற அந்த கூலி கிடைக்குமான்னு அல்லாஹ் நாடியது. ஆனா அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள், பள்ளியில உட்கார்ந்து நீ மார்க்கத்தை படிக்கிறியா, பரிபூர்ணமான ஹஜ்ஜை நீ நிறைவேற்றிய கூலி அல்லாஹ் தருகிறான். அல்லாஹ் நாடினா எப்ப எந்த கூலி வேணா நிறைவா தருவானே. இப்படிதானே தோழர்களே? அப்படி ஒரு நல்லறத்தை, அப்படி ஒரு நன்மையை தான் நாம் என்ன செய்யறோம், இன்னைக்கு சாதாரணமாக நினைத்து போய்கொண்டே இருக்கிறோம். என் பெருமானாருடைய சபையிலே குறிப்பாக இங்கே பெண்கள் அதிகமாக வந்திருப்பார்கள். பெண்கள் என்ன கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், அது என்ன ஆண்களுக்கு மட்டும் அடிக்கடி உபதேசம், அவங்க ஃபஜருக்கு வராங்க, மத்த தொழுகைக்கு வராங்க, உங்களோட பயணிக்கிறாங்க, நிறைய பயான்களை கேட்பாங்க. ஆனா எங்களுக்கு அந்த வாய்ப்பே இல்லை, எங்களுக்கு ஒரு பயான் சபையை கொடுங்க, வாரத்துல ஒரு நாள் தான் எங்களுக்கு பயான் பண்றீங்க, அது பத்தல, இன்னும் நிறைய நேரம் செய்யுங்கன்னு கேட்பாங்களாம். அப்ப எவ்வளவு அந்த ஆர்வம் இருந்தது, எவ்வளவு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அப்ப நம்ம என்ன செய்யறோம், முதல் ரமதானுடைய துவக்கத்தில் இருப்பதால் ஆரம்பமாக என் உள்ளத்திலே பதிவு செய்ய வேண்டும், நான் அல்லாஹ்வை எப்படி வணங்குகிறேன், பயத்தோடையா அல்ல ஆர்வத்தோடையா அல்லது அச்சத்தோடையா? இப்ப நீங்க தொழுவுறீங்க பாய், தொழுவுறீங்கல்ல, எதுக்காக தொழுவுறீங்க? பயந்து. ஏன் ஜகாத்து கொடுக்குறீங்க? பயந்து. ரமதான் நோன்பு எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு வெயில், எவ்வளவு வேலைகள் ஆனாலும் வைக்கிறீங்க. நோன்பு விட்டா அல்லாஹ் தண்டிச்சிருவான், நரகத்துல போட்டுருவான், தொழாம தூங்கிட்டா கபர்ல போட்டு அல்லாஹ் நசுக்கிடுவான், பொய் பேசுனா நாக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கம்பியை வச்சு கிழிப்பான், விபச்சாரம் செய்தால் அல்லாஹ் தோலை கருக்குவான் அப்படிங்கிற பயம் தானே பாவம் செய்யாம இருக்கிறோம். நீ என்ன பாவம் வேணா பண்ணிக்கிறோம், அவனை எதுவுமே பண்ண மாட்டான்னா யாராவது ஒழுக்கமா இருப்போமா சொல்லுங்க? இருக்க மாட்டோம்.
ஆனா இப்ப நாங்க செய்யற இந்த இபாதத்துகள் எல்லாம் வெறும் பயம் மட்டும் தான் இருக்கிறது, அல்லாஹ் நாடியவர்களை தவிர. ஆனா அல்லாஹ் குர்ஆனிலே இந்த ஒரே ஒரு ஆயத்தை நைட்டு படிச்சு நீங்க தூங்கிருங்க இன்ஷா அல்லாஹ். முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் பதினாறாவது வசனம், ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அந்த இறை அடியார்கள் அல்லாஹ்வை எப்படி தியானிப்பார்கள், எப்படி வணங்குவார்கள் தெரியுமா? ஹௌஃபன் வ தமஅன். ஹௌஃப்னா பயம். நம்ம சொன்னோமே, இந்த பயம் இருக்கணும். அந்த பயம் இருந்தா தானே ஓடி வரோம். பயம் இருக்கனால தானே சதக்கா ஜக்காத்து கொடுக்கிறோம். அந்த பயம் இருக்கனால தானே விபச்சாரம், பாவம், பெரிய தவறு பக்கம் போறது கிடையாது. அந்த பயம் இருக்கணும். அந்த பயம் இருந்தா நம்ம என்ன செய்வோம்? மேலோட்டமா ஃபர்துல மட்டும் கவனம் செலுத்தி விட்டுருவோம். சுபு தொழுவல நல்லா குற்றம் பிடிப்பானேன்னு பயம் தானே வருது. அதுவே சுன்னத்து தானே, அதே பயான் கேட்கறது தானே, அதே வேற வேற அமல் தானே, அப்புறம் பார்க்கலாம், எங்கேயா பார்த்துக்கலாம், என்னைக்கா செய்யலாம் அப்படின்னு நான் கடந்து போறோம் தானே. ஆனா ஒரு அமல் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் சொல்லுகிறான், ஹௌஃபன் வ தமஆ, ஆசையோடையும் செய்யணும், இன்ட்ரெஸ்டோடையும் செய்யணும். ஒரு வேலைக்கு போறீங்க, ஓனருக்கு பயந்து தான் வேலை பார்க்குறீங்கன்னா அந்த அந்த வேலையே ஓடாது உங்களுக்கு. அந்த வேலை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஆர்வத்தோட ரொம்ப நீங்க கவனமாகவும் செய்வீங்க, அதுல சீக்கிரமா உங்க வேலையை முடிக்கவும் செய்வீர்கள். யதார்த்தம் தானே? அப்ப அல்லாஹ்வை நாம நெருங்கும் போது, அல்லாஹ்வை நாம் வணங்கும் போது வெறும் பயம் மட்டும் தான் இருக்கிறது, அது இருக்கணும், அது அடிப்படை தான். அதோடு சேர்த்து ஆசையும் இருக்க வேண்டும், பேராசை நன்மையில இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, அந்த ஆசை எனக்கும் உங்களுக்கு இருக்கிறதா? குறிப்பா ரமதானுடைய மாதத்தில் அந்த பேராசையோடு அல்லாஹ்வை முன்னேறும் போதுதான் நிறைய தொழுக சொல்லும், நிறைய குர்ஆன் ஓத சொல்லும், நிறைய திக்ர் செய்ய சொல்லும், நிறைய அல்லாஹ்வை நினைத்து அழக்கூடிய மக்களாக நாங்கள் மாறுவோம். அப்ப அந்த ஆசை எங்கே போனது? சஹாபாக்கள் அந்த இறை இல்லத்திலே நாடி வந்தாங்கன்னா அந்த பயம் மட்டும் இல்ல, அந்த பேராசையும் இருந்தது. அதான் ஹௌஃபன் வ தமஆ, முப்பத்தி ரெண்டுல பதினாறாவது வசனம். அல்லாஹ்வை வெறும் பயந்து மட்டும் அவங்க வணங்க மாட்டாங்க, ஆர்வத்தோடையும் வணங்குவார்கள். எப்படி அந்த மக்களுடைய வாழ்க்கை இருந்தது? ஒரு நேரம் இரவு தொழுகை தோழர்களே, தாய்மார்களே, பெருமானார் மூணு நாள் ஜமாத் வைத்தாங்க இரவு தொழுகை இல்லையா? அப்படி ஜமாத் வைத்த பிறகு அடுத்த நாலாவது நாள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வரல, வீட்டிலே தொழுதுக்கிட்டாங்க. இது மக்கள் இப்படியே இதை கண்டினியூ பண்ணுவாங்களோன்னு. இப்ப நம்ம இந்த இரவு தொழுகை ரமதான்ல தொழுகிறோம், மாஷா அல்லாஹ் ஆர்வத்தோட தான் தொழுகிறோம். இதுவே டெய்லி இந்த ரமதான் தொழுகை இருந்துச்சுன்னா, இந்த சாரி இரவு தொழுகை இருந்துச்சுன்னா தொழுவோமா? இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குமா? எல்லா நாளுமே இருக்கு. இஷாக்கு அப்புறம் இதே மாதிரி ஷெட்யூல் வருஷம் ஃபுல்லா இருக்குன்னா எவ்வளவு சடைவோம், எவ்வளவு வந்து நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் குறையுமா? அல்லாஹ் பாதுகாத்தவரை தவிர. ஆனா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஐந்தாவது நாள் வந்து தொழுவுறாங்க. பார்த்தா ரசூலுல்லாஹ் ஒரு சலாம் தான், ஒரு சலாம் கொடுத்து திரும்பி பார்க்கறாங்க. ஆண்களும் பெண்களும் வரிசை கட்டி நிக்கிறாங்க. நைட் ஆரம்பிக்கிற ஒரு ரக்காத்து அதை முடிக்கும் போது மிட் நைட் ஆகுது. பெருமானார் ம-, அவங்க தனியா தொழுதா ஒரே ரக்காயத்துல பக்ராவை ஓதிடுவார்கள். ஒரு ரக்காயத்துல மூன்று மூன்று ஜுசு இருக்குல்ல.
சலாம் கொடுத்துட்டு பார்த்தா மிட் நைட் ஆகி போச்சு. பெண்கள் குழந்தைகள் சத்தம் எல்லாம் கேக்குது. அண்ணல பெருமானார் சொன்னார்கள், முதல்ல பெண்களாவது கிளம்பி போங்க, அவங்க வீட்டுல போய் மீதத்தை தொழுவுங்க, தொழுத வரைக்கும் போதுமானது, கிளம்புங்கன்றாங்க. பெண்களே, பெண்கள் சமூகமே கேட்க வேண்டிய வார்த்தை இது. இல்லை யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் முழு தொழுகை நீங்கள் உங்களோடு தொழுதால் தான் எங்களுக்கு நிம்மதி, அப்பதான் நாங்க வீட்டுக்கு போவோம்னு அவங்க ஒரு பிடியா நிக்கிறாங்க. அண்ணல பெருமானார் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறார்கள். அப்போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வஹியை இறக்குகிறான். இவங்க பாதி இரவு நின்று தொழுததற்கே முழு இரவு நின்ற நன்மை அல்லாஹ் எழுதிவிட்டான். உடனே அல்லாஹ் வஹியை இறக்குறான். அவங்க வந்தவங்க முழுசா தொழுதுட என்ன கூலி கிடைக்கும், அதை நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன், கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், போ சொல்லுங்கன்னதுக்கு அப்புறம் தான் கவலையோடு போறாங்க. ஆஹா, முழுமையா தொழ முடியா நன்மை கிடைச்சிருச்சு, ஆனாலும் தொழு நின்று தொழுகிற அந்த வாய்ப்பு கிடைக்கலையே, போறமேன்னு அழுதுட்டே அந்த பெண்கள் போனார்களாம். இப்ப இந்த பயம் மட்டும் இருந்தா இந்த அழுகை வந்திருக்குமா? இந்த கவலை இருந்திருக்குமா? அந்த ஆர்வம் இருந்தது, அந்த அச்சம் இருந்தது, இன்ட்ரெஸ்ட் வேணும். எப்ப இன்ட்ரெஸ்ட் வரும் தெரியுமா? அல்லாஹ் எங்களுக்கு எவ்வளவு வாழ்க்கை தந்திருக்கிறானே, இந்த ரமலான்ல நிக்க முடியாம, நடக்க முடியாம, நோன்பு வைக்க முடியாம எத்தனையோ சிரமங்களோட மக்கள் வாழ்றாங்க. ஆனா எங்களுக்கு அல்லாஹ் இந்த நோன்பை ஒரு ஆஃபியத்தோட, அதாவது நோன்பு பிடிக்க வச்சிருக்கிறானா இல்லையா? ஒரு ஆரோக்கியமான முறையில இந்த நோன்பை அல்லாஹ் ஆரம்பிக்க வைத்திருக்கிறான். அப்படியே அல்லாஹ் முடிக்கவும் பல ரமலானை அடையவும் அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். ஆனா யதார்த்தம் என்ன? இந்த ரமலான் எவ்வளவு பெரிய சான்ஸ், எவ்வளவு பெரிய வாய்ப்பு சகோதர சகோதரிகளே. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பொன்னான பொக்கிஷமான மாதமா இல்லையா? ஆரம்பத்தை ஏதோ இந்த இந்த ஆண்டு ரமலான் துவங்கி விட்டது, ஆனாலும் ரமலான் இன்னும் துவங்கலையோங்கிற ஃபீல், ஒரு ரமலானுங்கிற அந்த ஒரு மனசுல ஒரு புத்துணர்ச்சி வருமே, அந்த புத்துணர்ச்சி சிலர்கள் பார்த்தால் அப்படியே பே-, பேச்சில அந்த, அந்த சூழல்களை எல்லாம் பார்த்தால் ஏற்படும். அது இல்லையோங்கிற ஒரு குறைவு இந்த ஆண்டில் ஏற்படுகிறது. எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது, என்னன்னு தெரியாது. இப்படியான இந்த ரமலானை ஆர்வத்தோடு நாம் அணுகி விட்டோமா என்பதை நானும் நீங்களும் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். முதல் ரெண்டு மூணு நாள் ஆ ஊன்னு அப்படியே வந்துட்டு அடுத்து அப்படியே டவுன் ஆகி அடுத்து கடைசி பத்துல நான் இபாதத்தை எடுப்பேன் என்றால் அது ரமலான் அல்ல, அது இபாதத்துக்குரிய அடையாளம் அல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைய மறுமையிலே இப்படியான நோன்பாளிகளுக்கு எந்த நலவையும் எந்த கூலியையும் எந்த இபாதத்தையும் அல்லாஹ் ஏற்பதில்லை. அப்ப அந்த ஆர்வம் அந்த அச்சம் இருக்க வேண்டும் சகோதர சகோதரி, இது முதல் விஷயம். அதே மாதிரி ரமலானில் அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? என்ன நம்மகிட்ட அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் அந்த நோன்பால? நீங்க தாக நல்ல தாகி தாகி தொண்டெல்லாம் வலிக்கணும்னு எதிர்பார்க்கிறானா? ஒரு மணி நேரம் ஒன்றா நின்று தொழுதீங்களே அந்த கால் வலிக்கணும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறானா? அல்லது பசிச்சு அப்படியே வயிறெல்லாம் இறுகி போய் அசர் லொஹர்லாம் ஆச்சுன்னா ஒரு மாதிரி ஒட்டி போய் இருக்குமே, அதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறானா? என்ன அல்லாஹ் எதிர்பார்க்க? இந்த ரமலானில் அல்லாஹ் என்னிடம் உங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன சொல்லுங்க?
வருஷ வருஷம் அந்த ரமதான் வந்து போகுது. ஏதாவது ஒரு ரமதான் என்னுடைய வாழ்க்கையில முழு தக்குவாவை தந்தது என்று ஒரு ரமதானை சொல்ல முடியுமா? இன்னைக்கு ரமதானுடைய நாட்கள்ல, அதுவும் இந்த ஆரம்ப நாட்கள்ல பாத்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், பள்ளிவாசல் ரெகுலரா போற பள்ளிவாசலுக்கு நம்ம போயினோம்னா என்னடா இது, நம்ம டெய்லி தொழுகிற பள்ளி தானா இது, இவ்வளவு கூட்டம் ரொம்பி இருக்குது, நம்ம எங்க வேற ஏரியாக்கு எதுவும் வந்துட்டோமாங்கிற அளவுக்கு அப்படி ஒரு செருப்பு விடுற இடத்துல எல்லாம் நின்று தொழுகிறாங்க. அதுவே ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அப்படியே பழைய ஆவரேஜ், பழைய நிலைக்கு வருகிறது. அதோட ரமதானுடைய ஒற்றை படைகளை பாத்தீங்கன்னா அப்படி கூட்டங்கள் நிரம்பி இருக்கிறது. எதுக்கு இதை சொல்றேன்? இது இறையச்சத்தின் அளவுகோலா? இறையச்சம் என்றால் என்ன? அல்லாஹ் பயந்து கொள்வது. அந்த பயம் நம்மள்ட்ட இருந்தா நம்ம ஏதாவது ஒரு தவறையாவது செய்வோமா? உங்க தலையில ஒரு சிசிடிவி கேமரா மாட்டி விட்டாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உங்களை வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஏதாவது தப்பு செய்வீங்களா? ஒரு ரூமுக்கு போனாலே இங்க கேமரா இருக்கா அது இருக்கான்னு பாக்குறோம். ஒரு கெஸ்ட் ரூம் போனா கூட ஒரு ஆபீஸ் ரூம்ல உட்கார்ந்தா இங்க கேமரா இருக்கு, நம்ம உட்கார்றது கூட ஒழுங்கா பாத்துக்குவோம் நினைக்கிறோம் தானே. அப்ப எப்போதுமே அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறான்ங்கிற உள்ளச்சம் தான் இந்த ரமதானுடைய நோக்கம். வெளியில நான் நோம்பாளி நோம்பாளின்னு சொல்லுவேன், ஆனா வீட்டுல போய் நான் சாப்பிடுவேன், வெளியில போய் சாப்பிட்டு நான் நோம்பாளின்னு சொல்லிப்பேன். செய்வோமா அதை? சின்ன பிள்ளைகள் கூட அதை செய்யாது. ஏன்? அல்லாஹ் பார்க்கிறானேங்கிற உள்ளச்சம் தான். அந்த உள்ளச்சத்தையும் அந்த இறையச்சத்தையும் அந்த இறை ஒழுக்கத்தையும் இந்த மாதம் எங்களுக்கு தந்ததா? ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். கடந்த இத்தனை ரமதானை நம்ம நோற்று இருக்கிறோம். ப-, பல வயதுடைய மக்கள் இங்க இருக்கிறீங்க, மாஷா அல்லாஹ். ஏதாவது ஒரு ரமதான் மாஷா அல்லாஹ் என்னை மாற்றி விட்டது ஆலிம் சார் அப்படின்னு நான் டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டேன். அன்னைக்கு எடுத்த தொழுகை, அன்னைக்கு பேசின ஒழுக்கம், அன்னைக்கு நான் ஆரம்பிச்ச நல்ல பண்புகள் இன்னி வரைக்கும் ஃபாலோ பண்றேன். அப்படி ஏதாவது ஒரு நோன்பு உங்க லைஃப்ல இருக்கா? இப்படி ஒரு பயான்ல போய் கேட்கும்போது ஒருத்தர் சொல்றார், கொரோனா நோன்பு ஹஸ்ரத், மறக்கவே முடியாது. ஏன் ஐயா சொல்ற, நிறைய தொழுதியா, நிறைய நோன்பு, நிறைய இபாதத்து பண்ணியா? இல்ல, நிறைய சாப்பிட்டோம், வீட்டுல எல்லாரும் இருந்தனால நிறைய சாப்பாடு இறங்குச்சு. இது மாற்றமாயா? ரமதான்ல உனக்கு இபாதத்துல என்ன மாற்றம் வந்தது? இதே இபாதத் ரமதான் முடிஞ்சு உன் வாழ்க்கையில வரணுமா இல்லையா? ஒரு நீங்க ட்ரைனிங் கேம்புக்குள்ள வந்திருக்கீங்க. இப்போ வருஷ வருஷம் அல்லாஹ் ஷாபானிலேயே உங்க நன்மைகளை அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், பினிஷ் பண்ணிட்டான். ஷாபானுடைய மாதம் சிறப்பிற்குரிய மாதம் தான். ஷபே பராத் ஸ்பெஷல் நோம்பெல்லாம் கிடையாதா இருந்தா கூட ஷாபானிலே ரமதானை விட அதிகமான அமல் செய்ததாக நீங்க சில செய்திகளை பார்க்கலாம். ஐஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அதாவது இச்சை ஏன் நோன்பை இவ்வளவு கெட்டியா பிடிக்கிறாங்க, கொஞ்சம் நோன்பு விட மாட்டாங்களான்னு நினைக்கிற அளவுக்கு நோன்பு வைப்பாங்களாம் ஷாபான்ல. இன்னொரு அறிவிப்புல ஏன் ரசூலுல்லாஹ் கொஞ்சம் நோன்பு அதிகப்படுத்த மாட்டாங்களா, ரொம்ப நோன்பு வைக்காமயே இருக்கிறாங்களே அப்படி இருந்திருக்கிறாங்க. அப்ப ஷாபான்.
நம்முடைய அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் ஆகி இன்னைக்கு தான் அல்லாஹ் உங்க அக்கௌ-, இந்த இயருடைய அக்கௌண்ட்டை இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா ஓபன் பண்ணியிருக்கான் அல்லாஹ். அப்ப எப்படி எங்களுடைய இபாதத்தை, எங்கள் அமல்களை ஆர்வத்தோடு அச்சத்தோடு செய்யணும் என்பதை நீங்க தான் பிளான் பண்ணணும். அடுத்த, அடுத்த மாதமும் நாங்க மற்ற மற்ற வேலைகளை செய்யலாம். அடுத்த மாதங்கள் நம்ம அதாவது நம்முடைய வியாபாரங்களை செய்து கொள்ளலாம். அடுத்த மாதம் நம்ம வந்து மற்ற மற்ற வெளியூருக்கு போவதை போய்க்கொள்ளலாம். ஆனா ரமதான் இருக்குமானா ரமதான் போயிடும். எந்த சாக்கு போக்கையும் சொல்லக்கூடாது. கொஞ்ச நேரம் கொஞ்ச காலத்தை ஓய்வெடுத்து இந்த ரமதானுக்காக வெறும் வெறும் இபாதத்து மட்டும்தான். உங்களுடைய நாவு எதுக்காக அசைக்கணும்? இபாதத்து செய்யறது ரெண்டாவது, இபாதத்து நாம் ரெண்டாவது ஆப்ஷனா வைப்போம். முதல்ல பாவம் செய்யாமையாவது நோம்புல இருங்களேன். இதைத்தான் நல்லா எதிர்பார்க்கிறான். அண்ணல பெருமானார் சொன்னார்கள், வமல்லம் யதா கவுல ஸூரி வல் அமல பிஹி, யார் ரமதானிலேயும் கெட்ட செயலையும் கெட்ட பேச்சையும் விடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்து மின் அன் யதா தஆமஹு வ ஷராபஹு, அவன் தாகித்திருப்பதால் பசித்திருப்பதால் ஒரு யூசும் இல்லை. ரமதானிலே நாம் ஏதாவது ஒரு தவறு செய்யாம இருக்கிறோமா? அல்லாஹ் பாதுகாத்தவரை தவிர. ரமதானிலையும் பொய் பேசுகிறான், ரமதானிலையும் இட்டு கட்டி பேசுகிறான். ரமதான்ல தான் ஃபித்னாவே கிளம்புது. பள்ளியில க-, பள்ளியில ரெண்டு வெளி தொழுவ வரக்கூடிய மக்கள், பள்ளியில இன்னொருத்தர் இருக்கிறார், ரெண்டு பேரும் அடிதடி சண்டை. என்ன வாக்குவாதம் தெரியல, ச-, பிரச்சனை டைம்ல உள்ள போறோம். நோன்பு திறக்கிற நேரங்க, சாதாரண அ-, அப்புறம் விசாரிச்சோம், சாதாரண கஞ்சிக்கு சண்டை. நோன்பு திறக்கிற நேரம் அவங்களுக்குள்ள ஒரு தவறான மோதல்கள், அசிங்கமான வார்த்தைகள். சும்மாவே நம்ம அசிங்கமா பேசக்கூடாது, கோபமா பேசக்கூடாது, பள்ளிக்குள்ள வாயை திறக்கக்கூடாது. நோன்பு திறக்கிற நேரம் ரமலானில் பெருமானார் சொன்னாங்க, நீ நோன்பை எடுத்து விட்டால் கூச்சலிடாதீர்கள், குழப்பமிடாதீர்கள், அமைதியா போயிடு. இப்ப திடீர்னு நீங்க ரோட்ல போறீங்க, சண்டைக்கு வா வான்னு நான் உங்களை இழுத்து உங்களை பிரச்சனைக்கு இழுக்கிறேன், போப்பா என்ன விடுப்பான்னு போவீங்களா? எனக்கு கூட சண்டைக்கு வருவீங்களா? சொல்லுங்க பாய்.
நோம்பு வச்சா கம்முன்னு போயிடும்.
மத்த டைம் சண்டைக்கு வா, வாடா வாடா நீ சண்டைக்கு இழுப்பீங்க தானே, இழுத்தா நீங்க வரதானே செய்வீங்க, எப்படா நீ பேசுவ, எப்படா நீ சொல்லுவேன்னு. ஆனா ரமலான்லயே அதை கோழையா போயிடு, அல்லாஹ்விடத்துல நீ வீரனாக இருப்பாய். அந்த டைம் நீ ரெண்டு வார்த்தை அவனை திட்டி உன் நன்மையை நீ அழித்துக் கொள்ளாதே. ஒரு நோம்புங்கிறது கஷ்டப்பட்டு தானேங்க வைக்கிறோம். கஷ்டங்கிறது அல்லாஹ்வுக்காக ஏற்றுக்கொள்றோம், அது வேற. நோம்புங்கிறது அந்த, அந்த ஒரு பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் சிரமம் தானே. நோய் உள்ளவங்க இருப்பாங்க, வேலை உள்ளவங்க இருப்பாங்க, வெயிலையே வேலை செய்யறவங்க இருப்பாங்க. இருந்தாலும் அந்த தாகம் அந்த பசியெல்லாம் பொறுத்துக் கொள்றோம். இவ்வளவு பெரிய இபாதத் உஃப்னு ஊதுனா தூசியா போகணுமா? எனவே இந்த, இந்த மாதத்துல உங்களுடைய நாவு நல்லதுக்கு மட்டும்தான் திறக்கணும். இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அண்ணல பெருமானார் சொன்னார்களே, நீங்கள் பேசினால் நல்லதையே பேசுங்கள், அவுலியஸ்முத், இல்ல வாய் மூடி அமைதியாக இருந்து விடுங்கள். இதை ஃபாலோ பண்ணா சண்டைகள் வருமா, பிரச்சனைகள் வருமா, ஃபித்னாக்கள் வருமா? வரவே வராது. அப்படிதான் அண்ணல பெருமானார் இருந்தார்கள். ரமலானுடைய ஒரு வருஷ நன்மை என்பது ஒருவனை சொர்க்கத்திலே முந்தி செல்ல வைக்குமாம். தெரியுமா? தல்ஹத் இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், இரண்டு நபர்கள் ஒரே நேரத்தில் பெருமானார் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஒருத்தர் போர்ல கொல்லப்பட்டு இறந்துட்டார், இன்னொருத்தர் ஒரு வருஷம் கழிச்சு நோய்வாய்ப்பட்டு இறந்து போறார்.
அப்ப அந்த டைம்ல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஒரு கனவு காண்கிறாங்க. என்ன, இந்த போர்ல இறந்தார் இல்லையா, இவர் சொர்க்கத்துக்குள்ள நுழையிறாரு. நுழையும் போது பார்த்தா இவருக்கு அப்புறம் இறந்து போனவர் உள்ள இருக்கிறார். அப்போது பெருமானார் கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்கள் கேட்கறாங்க ரசூலுல்லாஹை பார்த்து, என்ன யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, போர்ல இறந்தவர் தானே ஃபர்ஸ்ட் உள்ள இருக்கணும், ரெண்டாவது இறந்தவர் நார்மலா தானே மௌத்தா இருக்கிறார், அவர் தானே செகண்ட் போகணும், எப்படி அவர் முதல் ஆளா இருக்கிறார், என்ன யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு உடனே பெருமானார் சொன்னார்கள், தோழர்களே, ரமலானை குறிப்பாக இளைய சமூகமே வீணாக கழிப்பேன், விளையாட்டாக கழிப்பேன், பொடுபோக்காக கழிப்பேன் என்கிற நினைப்பிலே இருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பாக இளைஞர்கள் கவனிக்க வேண்டும். அந்த நபரை விட இவர் ஒரு வருஷம் பிந்தி தான் மௌத்தானா இருப்பா. ஆனா ஏன் முந்தி சொர்க்கத்துக்கு போறாரு தெரியுமா? அடுத்த ஒரு வருஷம் அவர் நல்ல அமலை செய்தார். குறிப்பாக ரம ஒரு ரமலான் கிடைச்சிச்சு அவருக்கு. அந்த ரமலானை நின்று வணங்கினார், அமைதியாக வாழ்ந்தார், நிறைய தர்மங்களை செய்தார். அதனால் இந்த நபரை விட அவர் சுவனத்தில் முந்தி சென்று விட்டார். ஒரு வருஷம் நோன்பு நமக்கு எப்படியான கிஃப்ட் தெரியுமா? அது எவ்வளவு பெரிய அருள் தெரியுமா? அது ரமலானுடைய பயான்னாலே இந்த வார்த்தையை சொல்லுவாங்க தானே, போன வருடம் இருந்த மக்கள் இந்த வருடம் இல்லை. அது எவ்வளவு யதார்த்தமான விஷயம். இதே சபையில கூட பல பேர் இந்த இந்த நோன்பை அடைந்திருப்பார்கள். போன ஆண்டு இருந்திருக்க மக்கள் இந்த ஆண்டு இல்லாமல் போயிருக்கலாம். அப்ப எனக்கு அந்த வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கும் போது அதை சாதாரணமாக நான் கழிக்கணுமா அல்லது இறை அச்சத்தோட இறைவனுடைய பொருத்தத்தோட கழிக்கணுமா என்பதை நீங்கள் தான் யோசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மாதம் இந்த ரமலான். ரமலானுடைய பகல் எவ்வளவு முக்கியமானது, ஆனா அதை விட சிறந்தது இரவு நேரம். குறிப்பாக இளைஞர்கள் இங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒவ்வொரு ஊருக்கும் போனா ரமலானுடைய இரவுகள் என்ன செய்யறாங்க? கேரம் போர்டு விளையாடுறது, ஃபுட்பால் விளையாடுறது, பீச்சில் உட்கார்ந்து கதை கதை அடிப்பது, இப்படியெல்லாம் ரமலானிலே பார்க்கிறோம். இது இப்படியான இரவுகளா? ரமலானுடைய இரவுகள் எப்படியான இரவுகள் தெரியுமா? இப்ப நீங்க இருக்கிறீங்க பாய், உங்களுக்காக ஒரு பெரிய கோடீஸ்வரர், இருக்கிறதுலே ஆக பெரிய விஐபி, உங்களை கூட்டு போய் ஒரு பெரிய மாளிகை வரவேற்று உங்களுக்காக டெக்கரேட் பண்ணி அலங்கார அலங்கரிச்சு கூப்பிட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு? சந்தோஷப்படுவீங்களா? அதோட பெரிய ஹாப்பி இருக்குமா? மனிதர்கள், நான் நாம் மனிதர்கள் தோழர்களே. ஆனால் ரமலானுடைய கேளுங்கள், ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹ் சோனம் செல்கிறான். அல்லாஹ் நம்மை படைத்த அரிசின் அதிபதி சோனம் சென்று சோனத்தை தன் கையால் அலங்காரம் செய்கிறான். அல்லாஹ் டெக்கரேட் பண்றாங்க சொர்க்கத்தை. என்ன சொல்லிட்டு பண்றான் தெரியும்? மலக்கள்கிட்ட பெருமை பேசுவானாம், என் அடியானை பார்த்தீர்களா, பகலெல்லாம் தாகித்திருந்தான், இரவெல்லாம் நின்று வணங்குகிறான், என் மன்னிப்புக்காக விரைந்து வருகிறான், அவனை நான் கண்ணியப்படுத்தணுமா இல்லையா என்று அல்லாஹ் சோனத்தை அலங்காரம் செய்கிறான். அந்த சிறப்பை நான் நீங்கள் அடையணுமா இல்லையா?
ரமதானுடைய சிறப்புகளை நான் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. இபாதத்து மட்டும்தான் ரமதான். குர்ஆன் ஓதுவதா அல்லது குர்ஆனை முழுமையாக விளங்கி வா-, விளங்கி படிப்பதா, நிறைய திக்ர்கள் செய்வதா, தொழுகையை முன்பின் சுன்னத்தோடு அழகா தொழுகிறதா, அல்லது நிறைய தர்மங்கள், இப்படியான அமல்களால் இந்த ரமதானை வரவேற்றுக் கொள்ளுங்கள். அதுதான் மூமின்களுக்கான அடிப்படை. அப்படி செய்யறதுதான் அல்லாஹ் உங்களுக்கு அளித்திருக்கிற நிஅமத்திலேயே சிறந்த நிஅமத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலே அவங்க மௌத்தான பிறகு என் மனைவிலேயே கை நீளமான பெண் மௌத்தாகுவான்னாங்க. பெருமானாருடைய மனைவிமார்களை ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு மௌத்தானவங்க யாருங்க சொல்லுங்க? எல்லாரும் நினைச்சாங்க சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க கை, அவங்க தான் உயரமான பெண்ணாக இருப்பாங்களாம். அவங்க கை தான் அளந்துலாம் பார்த்தாங்களா யார் கை நீளமா இருக்குன்னா அவங்க கை தான் நீளமா இருக்கு. ஆனா ரசூலுல்லாஹ் மனைவிமார்களே ரொம்ப குள்ளமா குட்டையா இருந்தது யாரு? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க தான் மௌ-, ரசூலுல்லாஹ்வுடைய ம-, மௌத்துக்கு பிறகு மரணிக்கிறார்கள். எப்படியான பெண் தெரியும், தாய் தெரியுமா அவர்கள்? உம்முல் மசாக்கின், அவங்களுடைய பட்ட பெயரே ஏழைகளின் தாய். ஒருவருடைய மௌத்துக்காக ஒட்டுமொத்த மதீனாவுமே ஏழைகளுமே அலறாங்கன்னா இந்த தாயுடைய மௌத்துக்கு தான். தன் வாழ்க்கையில எப்போதும் நன்மைகளை மட்டுமே செய்து ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்த ஒரு ஈமானிய பெண் சக்கராத்துடைய வேதனையில் இருக்கிறார். ஒரு மனிதனுடைய அமல்கள் வெறும் ரமதானுக்கு இல்லை, வெள்ளிக்கிழமை மட்டுமில்லை, உயிர் மூச்சை அடைகிற வரை இருக்க வேண்டும். தோழர்களே, தாய்மார்களே, சக்கராத்துல இருக்கிற நேரம் அவங்க கையில சில தீனார்கள் இருக்கிறது. உறவுக்காரர்களை அழைத்து சொல்றாங்க, இந்த தீனாரை வைத்துக் கொண்டு என் கஃன் துணியை கொஞ்சம் வாங்கி வைங்க, என் கஃன் துணி நான் கையால் தொட்டு பார்க்கிறேன். கஃன் துணி வாங்கி வைத்த வ-, வச்சுட்டாங்க. கடைசியில அவங்களுக்கு ஒரு யோசனை, ஆஹா, இது உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி கால நேரம், நாம் ரசூலுல்லாஹுடைய மனைவி எல்லாருக்கும் யாரு? தாய் தானே. தாய்ங்கிற ஸ்தானத்துக்காக உமர் ஒரு வேளை வாங்கி வந்து விட்டால், அப்போது அவங்க மைண்ட்ல கடைசி நேரம் தோன்றுகிறது, உறவுகளே, சொந்தங்களே, ஒருவேளை உமர் ரலியல்லாஹு கஃன் துணி வாங்கி வந்தால் நான் வாங்கி வச்சிருக்கிற என் கஃனை ரெண்டு ஏழைகளுக்கு கிழிச்சு பங்களித்திருங்க. அன்னைக்கு அது கூட இல்லாம தானே இருந்தாங்க ஏழைகள். ஏழைகளுக்கு கொடுத்து விடுங்க. ஒருவேளை உமர் ரலியல்லாஹு வாங்கிட்டு வரலன்னா என் கஃன்ல என்ன போத்துங்க, வாங்கிட்டு வந்தா இதை செய்யுங்க, இந்த அமலுக்கு பிறகுதான் என்னை அடக்கம் செய்யணும். அதே மாதிரி அவங்க கணிச்ச மாதிரி அவங்க மௌத்தாகிறாங்க. உமர் ரலியல்லாஹு கஃன் துணி வாங்கிட்டு வராங்க. அவங்க கஃன் துணி ரெண்டு ஏழைகளுக்கு பகிர்க்கப்பட்டு அந்த ஆடை அணிந்தும் இவங்க ஜனாசாவில் ஒரு சிலர்கள் கலந்து கொண்டார்கள். கடைசியில ஒரு நன்மை செய்த நிலையிலேயே மௌத்தாக வேண்டும். அதுதான் மூமினுடைய அடையாளம். நம்ம குறிப்பிட்ட நேரத்துக்கு அமல் செய்வது முக்கியமல்ல தோழர்களே, தாய்மார்களே. அந்த தொடர்ச்சியான அமல் சக்கராத் கடைசி தொழுவும் போதே உயிர் போயிடணும்.
பயான் பேசும்போதே உயிர் பிரியும், சஜிதாவிலே உயிர் பிரிகிறது, உம்ரால இஹ்ராம்ல இருக்கும்போது உயிர் பிரிகிறது, நன்மைக்காக பயணிக்கும் போது உயிர் பிரிகிறது. அப்படி கடைசியில் அல்லாஹ் பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ் ஒருத்தனுக்கு அடியான் நலவை நாடுவதிலே சிறந்தது மௌத்துக்கு முன்னால் ஒரு அமலை செய்ய வைத்து அந்த அமல் செஞ்சிட்டு இருக்கும் போதே உயிர் எடுத்துருவான். அப்படி ஒரு ஈமான் நமக்கு கிடைக்கணுமா இல்லையா? ஆக இந்த ரமதான் நம்ம கையில இருக்கு. ஒரு, ஒரு பொக்கிஷமான மாதத்தை அல்லாஹ் கையில கொடுத்துட்டான். நாம பிரார்த்தனை செய்யணும், இதை முழுமையாக்கித்தா. லைலத்துல் கத்ரை தா, வீணா விளையாட்டா கழிக்க வச்சிடாத, நேரத்தை ஒரு செகண்டே யா அல்லாஹ் எங்களுக்கு சாதாரணமா கழிக்க வைத்து விடாத என்று நானும் நீங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிந்து, வெறும் பயம் மட்டும் போதாது, கூட என்ன வேணும்? ஆர்வமும் வேண்டும். அப்படிப்பட்ட நோன்பாக நாங்கள் இந்த நோன்பை வரவேற்றால், நோன்பை அடைந்தால் நம்முடைய இந்த இன்னைக்கு இருக்கிற அந்த உற்சாகம் பெருநாள் பிறை பார்க்கிற வரைக்கும் அல்ல, எப்போதுமே நம் வாழ்க்கையில இருக்கும் அன்பானவர்களே. அப்படி அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு இந்த நோன்பை முழுமையாக்கி இந்த நோன்பில் நிறைய அமல்களை செய்து ரையான் என்கிற வாசல் வழியாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உலா வருகிற உயர்ந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாலு தினங்களுக்கு நம்முடைய பயான் இங்க இருக்குது. அடுத்து வேற ஆலிம் வருவாரு. அடுத்த நாலு தினங்களுக்கு மிக முக்கியமான தலைப்புல உரை நடக்கும். ஆக எல்லா பயான்லயும் கலந்து இன்ஷா அல்லாஹ் பயன்பெறுங்க. சுபஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.